நீங்கள் செய்கிற பால் பொங்கலுக்கு, வெண்பொங்கலுக்கு இது போல் சூப்பரான பலாக்காய் குழம்பு வந்து செய்து பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெண்பொங்கலுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்கும். நான் ஒரு பத்து வகையான காய் வச்சு ரொம்ப சூப்பரான இந்த குழம்பு வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொங்கலுக்கு. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது மூணு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த பலக்காய் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லாதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம், இந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பச்சை வாசம் போய் வதங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு பழம் அளவுக்கு தக்காளி பழுத்த பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கிறேன். இந்த பழக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற இந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த காய்கறி இருக்கோ அதை சேர்த்து. இப்போ இதில் ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எல்லா காய்கறியும் நான் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவரைக்காய், அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வாழைக்காய், ஒரே ஒரு சின்னதாக வாழைக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு சேனைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன் கட் பண்ணதை. அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு முள்ளங்கி கட் பண்ணது, ஒரு கப் அளவுக்கு பூசணிக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க கட் பண்ணது. இப்போ பரங்கிக்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கேரட் வந்து ஒரு அரை கப்பு, பீன்ஸ் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஒரு அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கேரட் பீன்ஸ் வந்து சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். இதில் பொதுவாக நாட்டு காய்கறிகள் சேர்த்து செய்வாங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்குதோ நீங்கள் அந்த காய்கறி சேர்த்து செய்யுங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து வகையான காய்கறி சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சே சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இந்த பொங்கல் குழம்புக்கு ஒரு சிலர் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்ப்பாங்க, சாம்பார் தூள் சேர்க்க மாட்டாங்க. நான் இதில் பருப்பு சேர்க்கறதுனால சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாங்க. இந்த எல்லா காயுமே சாஃப்டான காய் தான். அதனால பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு தேவையான அளவு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக எல்லா காய்கறிகளும் வெந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு புளி தண்ணி வந்து சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். வேக வச்ச நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு அரைச்சி சேர்த்துருக்கேன். சின்ன மூடியாக அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். தேங்காயில் நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரைச்ச தேங்காவும் சேர்த்துட்டு அந்த குக்கரில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் பருப்பு ஒட்டி இருக்குது. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு நல்லா தலபுலன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம புளி தண்ணியெலாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான PongalKuzhambu ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கலுக்கு குறிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ காய் போட்டு செய்கிறதுனால இந்த குழம்பு அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பொங்கலுக்கு இதே பக்குவத்தில் எந்த காய் உங்கள் வீட்டில் இருக்குதோ இந்த அளவுக்கு நீங்கள் காய் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாலஞ்சு காய் இருந்தால் கூட இந்த குழம்பு செய்யலாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி பால் பொங்கல் செஞ்சுருந்தேன். அதாவது பொங்கலில் வெண்பொங்கலில் பால் ஊற்றி செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக பால் ஊற்றி செஞ்சோம்னா அது பால் பொங்கல். இந்த பலக்காய் குழம்புக்கு பொங்கல் குழம்புக்கு இந்த பால் பொங்கல் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் அதை செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த குழம்ப செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள்.